டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
நேத்து பாத்தீங்கன்னா Edappadi ஐயா வந்து ஒரு பச்சை கலர் பேருந்துல ஒரு ஆம்னி பஸ்ஸை மொத்தமா எடுத்துக்கொண்டு பாஜக கொடிகளுடன் சேர்ந்துக்கிட்டு அதை பார்க்கவே ஒரு மாதிரி இதா கேவலமா இருக்கே அப்படின்ட்டு சங்கி கூட்டத்துக்கு நடுவுல அம்மாவின் முகத்துக்கு முன்னாடியே பாஜக கொடியை ஆட்டி இதெல்லாம் நான் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன், என் பிள்ளைகளாகிய நீங்கள் பஸ்ஸுக்குள்ள ஆம்னி பஸ்ஸுக்குள்ள முன்னாடி உட்காந்துட்டு தோனி ஐபிஎலுக்கு வர மாதிரி நம்ம Edappadi ஐயா வந்து மேட்டுப்பாளையத்துல நேற்று ரோட் ஷோ ஆரம்பிச்சிருக்காரு.
அப்படி போட்டு சங்கி கூட்டத்துக்கு நடுவில் என்ன வந்து ரோட் ஷோ ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் தோனியின் பிறந்த நாள் அன்னைக்கே வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ஏங்க அந்த ஆள் பிறந்தநாள கேவலப்படுத்துறீங்க?
எப்படி ஏங்க, அதுதாங்க எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
அது ஃபிஃபாலாம் வாழ்த்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாபா வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, தலைவன் வந்து ரோட் ஷோ பண்ணது மட்டும் இல்லாம வந்து ரோட்டு கடையில வாங்கி சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு பேரெல்லாம் வந்து பேசியிருக்காரு.
அதுலயும் அவர் கூட காசு கேட்டாரு, பின்னாடி இருந்த ஒருத்தர் 200 ரூபா தராரு.
அதுல 100 ரூபா மட்டும் எடுத்து இந்தாங்க.
பாத்தீங்களா என்ன பாத்தீங்களா? அதான் பெருசுங்கிறது. நாட்டை அப்படி சிக்கனமா காப்பாத்த போறாராம்.
ஏங்க, நானும் அங்கதாங்க இருந்தேன்.
காப்பாத்தி கொண்டு போய் அவங்க கொடுத்துருவா.
எங்க அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிதி எல்லாத்தையும் வந்து மிச்சம் பண்ணி உங்களுக்கு செலவு பண்ணிட்டு மேல வந்து ஒன்றியத்துக்கு வந்து இவர் வந்து டாக்ஸ் கட்டி கொடுக்க போறாரா?
அப்படியே போய்
ஏங்க நீங்க வேற.
நீங்க பெரிய அரசியலா ஏதாவது பேசுறீங்க நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் பழத்துல தாங்க அரசியலே இருக்கு.
ஆமாங்க, டயருக்கு நடுவுல அதாவது
கொய்யாக்கா வாங்கினாராம், அதெல்லாம் போடுறானுங்க. இதெல்லாம் நியூஸா எடுத்து அப்புறம் கடைசி என்னன்னு பார்த்தா கூட்டமே இல்லை அப்படின்னு நியூஸ் சேனல்ல எடுத்து போடும்போது Edappadi க்கான மரியாதை இல்லை, இதுல இருந்து எலெக்ஷனுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிய போகுது.
கொய்யாக்கா கொய்யாக்கா வாங்கினாரா? ம்
Edappadi க்கு மரியாதை இல்லைங்கிறது இதுல இருந்து தெரியுதுங்கும் போது கீழே வந்து அதிமுக நீங்க நாங்க இல்லாத இடங்கள்ல எடுத்துக்கிட்டீங்க.
ம்
நாங்க
ஏங்க, ஒரு பொதுச் செயலாளர் வராருன்னா அது வந்து கிளை செயலாளர் வரையும் அந்த நியூஸ் வந்து போயிருக்கும். அவங்கெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் எங்க இருக்காரோ அங்கதானங்க வந்து இது பண்ணணும்.
அதான் Edappadi போய் விவசாயிகள்கிட்ட மாற்றுறதும், விவசாயிகள் என்ன 2019 செய்யறேன் நீங்க என்ன செய்யல அப்படின்னு விவசாயிகள் இது Edappadi வந்து அடிச்சு விடுறது.
ம்
இந்த ரோட் ஷோல Edappadi பல இடத்துல பல மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காரு.
இவர் வந்து எப்போ வந்து இதை அனௌன்ஸ் பண்ணாரோ, அதாவது மாவட்ட ரீதியா வந்து நானே வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரோ, இதுக்கு முன்னாடி வந்து இவருடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சகாக்கள்லாம் போகும்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு கைகலப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்றது இவருக்கு நினைவு வந்து போயிருக்கு உங்களுக்கு.
இல்ல
உடனே வந்து மேலிடத்துக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு இந்த மாதிரி போக போறேன், நம்மளுக்கு ஓட்டு சேகரிக்கு தான், நீங்க எனக்கு வந்து ஒய் பிரிவு இல்லைன்னா ஜெட் பிரிவுல வந்து பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா வசதியா இருக்கும் அப்படின்ற கேட்டிருக்காரு உங்களுக்கு.
ப்ரோ, என்ன ப்ரோ ஏதாவது அடிச்சு ப்ரோ, எஜெட் பிரிவு அவங்க வாட்ச் பண்றதுக்காண்டி போட்டிருக்காங்க. ஐயா ஒழுங்கா இருக்கிறதுக்காண்டி அவங்க
அப்படியா? இவரை பாதுகாக்கிறது இல்லையா அப்போ?
இவரை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அவங்க கட்சிக்காரங்க அடிச்சுக்கிட்டாங்க, அந்த வீடியோ வெளியே வந்துச்சு. அவங்க ஹலோ அடிச்சுக்கிட்ட வீடியோ ஃபுல்லா அவங்க கட்சிக்காரங்க அவங்களுடைய கூட்டத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க.
இல்லைங்க, இப்போ வந்து இல்லைங்க, நடுவுல ஒரு சேர் வந்து டக்குன்னு இவர் மேல பறந்துச்சுன்னா சவுத் சைடு போகும்போது
எதுக்கு அடிச்சுக்கிறாங்க பார்த்தா பஸ் தான் கும்முன்னு ஏசி பஸ்ஸை போட்டு உள்ளுக்குள்ள எதுவுமே விஜய் எல்லாம் கேரளா ஒரு பஸ்ல வராரு பாருங்க.
உள்ளுக்குள்ளேயே உட்காந்து அப்படியே வேற லெவலு.
ரைட், Edappadi க்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு
என்ன இருந்தாலும் வந்து கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் அல்லவா? சரி, ஓகே. அவருக்கு
கரும்பு தேசம் இரும்பு மனிதரா என்ன அந்த 5 ரூபா வண்டி அந்த ஃபீலுக்கு சொல்றீங்களே.
இல்லைங்க, அவர் என்ன ஊர்? அவரு சேலம்.
சரி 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 சேலம் தான் அவரு. நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களையும் அதிமுகவையும் பார்த்து திமுக பயப்படுகிறது.
ஆமா நம்ம அடடா.
கிடுகிடுன்னு நடுங்குறாங்க, இங்க நிக்கவே முடியல.
அவர் பேரை சொன்னாவே வந்து அவங்க கட்சிக்காரங்களே வந்து கிடுக்கிடுன்னு நடுங்குறாங்க.
நாங்க வந்து பெரிய கட்சி. அதிமுக சார்ந்த Edappadi என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா நாங்க வந்து நேஷனல் கட்சி கூட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு உங்களை காப்பாத்த போறோம்,
கூட்டணி வச்சிருக்கோம், நாங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் வந்து நேஷனல் பாலிடிக்ஸ் போராடிக்கிட்டு இருக்கோமே.
இல்ல நீட்டை இங்கேயே இருக்க வைப்போம், வேற என்ன பண்ணுவோம், வந்து இதெல்லாம்
எய்ம்ஸை வந்து கூட இன்னொரு சங்கில வந்து நட்டு வச்சுட்டு முடிச்சிருவோம்.
இன்னும் ரெண்டாவது சங்கில வச்சிருவோம், இன்னொன்னு என்ன அந்த இந்த பஞ்சாயத்து மாட்டோம், அப்புறம் அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்குவோம், இப்படி இதெல்லாம் வந்தா வந்து நாட்டுக்கு பல நல்ல விஷயங்கள்லாம் நாங்க செஞ்சு தருவோம், தமிழ்நாட்டுல நல்ல ஒரு பெரிய துண்டா வாங்கி தலைகள்ல போட்டுக்கிட்டு நிம்மதியா வாழுங்க மக்களே.
ம் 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 முக்கியமா வந்து தமிழ்நாட்டில் யாரையுமே வந்து நாங்க வந்து படிக்கவே வேணாம், நீங்க படிக்காமலே வந்து வேலைகளுக்கு போகலாம்.
அப்படிலாம் நிப்பாட்ட முடியாதுங்க. ஓ, படிக்காம பீகார் வேலைக்கு போயிடலாம்.
அப்படியா?
சரி ரைட்டு. இப்ப நயினார் நாகேந்திரனோட மீட்டிங் ஒன்று பாத்தீங்கல்ல, அதுல நடந்த நகைச்சுவையில சொல்லுங்க.
ஆமா, ஒரு பொது மேடையில வந்து பல விஷயங்கள் பேசினாரு. திருநெல்வேலிக்காரரு மனசுல இருக்க உண்மையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளந்தியா கொட்டிட்டாரா என்னன்னு தெரியல, அவர் அவரே வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டாரு.
உண்மையை சொல்றவங்க பெரிய மனுஷன் சமம். இதுல சொல்லுவேன், உண்மையை சொல்றவங்க பெரிய மனுஷன் சமம்.
ஏங்க அவங்க உண்மையில விளையாட்டுக்கெல்லாம் சொல்லியாங்க, சீரியஸாவே சொல்றாரு. இந்த வார்த்தைகள் அவரே சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, ஒருத்தர் வந்து கிளை கழகத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து நயினார் நாகேந்திரன் பேசுறேன் அப்படின்னு உடனே, இது நைனாவா அவனே தான் ஏன் தேடிட்டு இருந்தேன் எங்கேயா போனன்ற மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசிட்டாங்களா.
ஏங்க
இது வந்து உண்மையாவே நடந்த விஷயமா?
கடலூர் ஃபோன் அடிச்சு ஒரு அம்மா எடுத்தாங்க. ஃபோன் எடுத்து நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் அப்படின்னு. அவங்க காதுக்கு உங்கள் வீட்டு நைனா பேசுகிற மாதிரி கேட்டிருக்கு. ஏன் எப்படி? உண்மை நடந்த விஷயம் இது, உண்மையிலே நடந்த விஷயம். நைனா பண்ண என்ன ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னாங்க.
இந்த ஆளே பிரார்த்தனை பண்ணியிருக்கா, அப்படி நாங்களே 10 பேரை சேர்த்து எழுதி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அது மாதிரி இப்ப எனக்கே அது நடக்குது.
என்ன மேட்டர் அப்படின்னா, இவங்க மேலிடத்துல வந்து கட்சிக்கு வந்து ஆள் சேர்க்கணும், எல்லாத்துலயுமே வந்து போஸ்டிங் போடணும் புதுசா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அங்க இருக்க மாவட்ட நிர்வாகிகள்லாம்.
வார்டு தலைவரே பேர் மாத்தி பாபுன்னு ஒருத்தன் போட்டு வச்சிருக்காங்க. நீங்க வேற மெம்பர் கூட ஏதோ ஏமாத்தி எழுதுவாங்க கணக்கு காட்டுறதுக்கு.
ஆமா,
வார்டு தலைவர் செயலாளர்லாம் மாத்தி போட்டுருக்காங்க.
அதான் மாவட்ட கழகத்துல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து யார் வேணாலும் பக்கத்துல யாராவது இருக்காங்கன்னா வந்து இன்னொரு தரத்துக்கு இன்னொரு கடலூரா ஏதோ ஒரு மாவட்டத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காராம். கேட்கும்போது பாத்தீங்கன்னா பாபுவா ஏதோ ஒரு பேர் சொல்லிட்டு இருக்கீங்களான்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் இல்ல, நான் வந்து நயினார் நாகேந்திரன் பேசுறேன், முன்னாடி ஆட்சி காலத்துல வந்து நான் வந்து
இந்த நாய் எங்களுக்கு தெரியாதுடா.
மினிஸ்டரா இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, எங்க தெரியாதுங்க, ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கண்ணன் ஒருத்தர் வந்து என் பேர் எழுதி கொடுத்துருப்பாரு, நான் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுட்டு பேசுறேன். எங்க தலைவா இவர் வந்து அதாவது யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறா, அவர் வந்து நிர்வாகியா, ஓகேவா, நிர்வாகியா தேர்ந்தெடுத்திருக்கப்பட்டிருக்கீங்க, உங்க பேர் தான் லிஸ்ட்ல இருக்கு, உங்க போட்டோலாம் இருக்குன்னு உடனே, நான் நிர்வாகியா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. அவருக்கே தெரியலையா பாஜகவோட வந்து அவர் வந்து நிர்வாகியா இருக்கிறது. அந்த அளவுக்கு தான் இருக்குது தமிழக பாஜகவோட நிலைமை.
இல்ல இல்ல எவ்வளவு கேவலமா இருக்கு இது. வந்து நம்ம ஜாலியா வந்து ஒரு ஓகே ஓப்பனா பேசிட்டாருன்னு ஒரு நல்ல விதமா எடுத்துக்கிட்டா கூட அவங்க கட்சியோட நிலைமை எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாமலையாவது பாத்தீங்கன்னா இன்டர்நெட்ல வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அதுவும் வந்து எதுவும் ஓட்டா மாற போறது இல்ல.
இப்ப டிஎன்பிஎல் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இவர் பாத்தீங்கன்னா வந்து இல்ல இல்ல நான் வந்து ஃபீல்டு ஒர்க்ல தான் இங்க நான் போய் பண்றேன்னு சொல்லி பார்த்தா இவருக்கு ஃபீல்டு ஒர்க்கே தெரியல, இப்பதான் தெரியுது எந்த லட்சணத்துல இருக்குது அப்படின்னு.
அதெல்லாம் அந்த காலத்துல அந்த ஊர் சைடு ஜாதி ஓட்டை வச்சு வந்தாங்க, மினிஸ்டர் இருந்தாங்க, அப்புறம் பிஜேபி போனாங்க.
இதெல்லாம்
ரைட்டு, இது ஒரு மாதிரி கேவலமா இருக்கு ப்ரோ. ப்ரோ அடுத்து வந்து பாமக வாங்க ப்ரோ.
சொல்லுங்க, அடுத்த நியூஸ் போயிடலாமா? பாமகவில் வந்து அப்பா மகன் பிரச்சனை வந்து இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது.
இதை நான் சொல்றேன், இதை நான் சொல்றேன், இதை நான் சொல்றேன் அப்படின்ட்டு பாமகல இங்க ஒரு மீட்டிங், இங்க ஒரு மீட்டிங், இங்க ஒரு ஃபங்க்ஷன், அங்க ஒரு ஃபங்க்ஷன்.
அங்க ஒரு மீட்டிங், அதாவது தைலாபுரத்துல ஒரு மீட்டிங், சென்னையில ஒரு ஃபங்க்ஷன்.
என்னடா ஃபங்க்ஷன், இங்க ஃபங்க்ஷன், அங்க ஃபங்க்ஷனு. அப்பா வந்து பஞ்சாயத்து, அப்பா நான் தான் தலைவன் வேணும், பையன் நான் தான் தலைவன் மாதிரி பையனுக்கு சப்போர்ட் பண்ணாட்டி கட்சிக்காரன் அப்புறம் பையன் தூக்கி விட்டுறாரு.
ம் ம் ம்
அப்பா அவன் தூக்கணும் நான் தான் தலைவன் சொல்லி அப்பா சேர்த்துக்கிறாரு.
சேர்த்துக்கிறாரு. அதுல குறிப்பா என்னன்னா, செயற்குழு கூட்டம் வந்து தைலாபுரத்தில் நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அருள் அப்படின்ற எம்எல்ஏ வந்து பேச போயிருக்காரு. இவர் வந்து கூப்பிட்டு, இவரும் மைக் ஆன்லயே தான் இருக்குது, உன்னை நீக்கிறதுக்கான இது என்கிட்ட மட்டும்தான் இருக்கு, ஐயா கிட்ட இருக்குதா, இந்த பாயிண்ட் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாருங்க.
ஏங்க
என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் படைத்த ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, நீங்கள் மட்டும்தான்.
சவுக்கு சங்கர்லாம் கூப்பிட்டு இவங்க பொழப்பு நடத்திக்கிருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்துட்டு அருள் வந்துட்டு அப்பா திரும்ப சேர்த்துக்கிட்டோட்டி அதுக்கு ஒரு முரட்டு கதை சொல்றாரு. அந்த கதையை கேட்டீங்களா? நான் சொல்ல அந்த கதை எனக்கு இன்ட்ரெஸ்டிங்.
கேட்டேன் கேட்டேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கதை சொல்லும் போது நானும் என் தந்தையும் சிறு வயதிலே ரவுண்டானாவில் நின்று கொண்டு ஐயாவின் அரசியல் பிரச்சாரங்களை பார்த்து வளர்ந்தவர்கள். ஒரு நாள் நாங்கள் ரவுண்டானாவில் பிரச்சாரத்தை போது நின்ற போது ஐயாவின் கண்களிலே விழுந்தது நான்.
ம் ஆ தெரிந்து விட்டது
அந்த கண்களிலே தெரிந்து விட்டது. அன்னைக்கு ஐயாவின் காலடியிலே நான் விழுந்துட்டேன்.
அவரு.
விழுந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாவின் காலடியிலே இருக்கேன்.
ஐயா இது மட்டுமா பேசினாரு, மேடையிலேயே வந்து ஐயா சொன்னாரு அப்படின்னா நம்ம கழுத்தை எடுத்துட்டு ஐயாக்காக என் உயிரை கொடுப்பேன், நான் மட்டும் இல்ல என் பிள்ளைங்க என் குடும்பம் எல்லாமே வந்து ஐயா போட்ட பிச்சை தான், எங்க நாங்க எல்லாருமே வந்து ஐயா கடமைப்பட்டவர்கள் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருக்காரு.
காட் ஆஃப் வார் மாதிரி. அது மட்டும் இல்லாம என்னுடைய தம்பி தான் எல்லாமே, தம்பி வாங்கி கொடுத்த சட்டை தான் அது இதுன்றாரு.
சட்டை தான் அது, கார் வெளில இருக்கிறதா தம்பி வாங்கி கொடுத்தது தான்.
தம்பிக்கு தான் ஈடி ரைடு போக போறான்னு நினைக்கிறேன். அப்ப தம்பி தான் முக்கியமான ஆள். அப்ப வந்து அப்ப எல்லாம் உன் கவனம் ஃபுல்லா அதுலயே தான். ஐயா வந்து பெண்கள் அரசியலுக்கே வர வேண்டாம்னு சொன்னப்ப அன்புமணி வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி மனைவியெல்லாம் வந்து அரசியல் கொண்டு வந்தாரு.
ம் ம்
இப்ப அவர் என்ன, என் பிள்ளைய கொண்டு வந்துட்டான்ல, மருமகளே வந்துருச்சு, மக வரட்டும் அப்படின்னு சொல்லி மகளை ஸ்டேஜ்ல ஏத்திருக்காங்க இன்னைக்கு.
அப்படியா? ஓ, அது பின்னாடி அவங்க பொண்ணாது.
ஆமா, பெரிய
நான் வந்து சரி வேற யாரோ நினைச்சுக்கிட்டேன். இல்ல ஐயா வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாருல, குடும்பத்துல இருந்து யாரும் வர மாட்டாங்க, பண்ணது பெரிய தப்புன்னு. சரி ஓகே பண்ணிட்டு இப்போ வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
தப்பு தப்பா பண்ணுங்களேன், என்ன ஆச்சு, நல்லபடியா பண்ணுங்க.
ஸோ சார் ஓகே தலைவா,
சரி ரைட் ஓகே. இன்னைக்கு வந்து மெயின் தலைவர் வந்து ஐயா தான். இவர் வந்து சும்மா தான் டீனர்ல ஒரு மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. அது இன்னும் வெளியே வரல, வரட்டும் பாத்துக்கலாம்.
வரட்டும் பார்த்துக்கலாம்.
சரி தலைவா, அடுத்து ஏதாவது சிம்பிளா சொல்லி முடியும் தலைவா.
சரி ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு மேட்ச் ஒன்று நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்ல வந்து அதிக ரன் அடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரையன் லாரா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் வந்து 364 ரன் கிட்ட இதை அடிச்சிட்டாராம். ஸோ அவர் வந்து இன்னும் இன்னிங்ஸ் இருக்கும்போது ஆடுனா வந்து 400 ரீச் பண்ணிடுவோம், ஒரு பெரிய தலையை வந்து நம்ம வந்து ரெக்கார்டை வந்து பீட் பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காக அவங்க டீம்லாம் சேர்ந்து டிக்ளேர் கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு தியாக உள்ளம்.
ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா இவ்வளவு தியாகியா இருக்கலாம்.
ஆமா தலைவா,
எல்லாருமே இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து சுயநலமா அவன் ரெக்கார்டை முடிக்கணும்னு நினைக்கிறானுங்க. சரி, பெருசா பெருசு ரெக்கார்டே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இப்பெல்லாம் வந்து ராமதாஸுக்கு அன்புமணி விட்டு கொடுத்துட்டு போகலாம்.
நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
இதான்டா கணேசனு.
சரி ஓகே தலைவா, வீடியோ பார்த்தாங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridians சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டுமா?
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.